Welcome to Tamilnadu Nalavariyam. Tamilnadu நலவாரியத்தில் நலவாரியம் சார்ந்த தகவல் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய நலவாரிய கார்டுக்கு இல்லைனா உங்களுடைய கஸ்டமருடைய நலவாரிய கார்டை நீங்கள் கிளைம் பண்ணும்போது அவங்களுடைய கார்டுக்கு வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக கொடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுக்கும்போது invalid mobile or registration number இந்த மாதிரி ஒரு பாப்பப் எரர் வந்துச்சுன்னா இதை எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எதனால் இந்த எரர் வருது, இதை எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுறது, ஸோ இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும் நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுடைய நலவாரிய கார்டில் இந்த மாதிரி invalid mobile or registration number இந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் ரெண்டே ரெண்டு மெத்தட் தான் இருக்கும். ஒன்று, நீங்கள் போட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் அல்லது Registration Number தப்பாக இருக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் போட்டிருக்கிற மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் கரெக்டாக இருந்தும் இந்த மாதிரி இஷ்யூ வந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் இவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அதாவது நீங்கள் யாருடைய Registration Number போட்டிங்களோ அந்த கார்டு வந்து ஆக்டிவாக இல்லை, டீஆக்டிவேட் ஆகிருக்குது. ஸோ இந்த மாதிரி டீஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். சரிங்க, இந்த மாதிரி கார்டு டீஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னா இதை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது, இது நாங்கள் தப்பாக தான் போட்டிருக்கோமாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஸ்பேஸ் இல்லாமல் அடிச்சிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஏன்னா கரெக்டாக கொடுக்காம இருந்தாலும் இந்த எரர் வரும். ஸோ கரெக்டாக கொடுத்தும் இந்த மாதிரி எரர் வந்துச்சுன்னா ரெண்டு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தடு என்ன அப்படின்னா, உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டை வந்து ரெனியூலுக்கு செக் பண்ணுங்கள். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டை ரெனியூலுக்கு செக் பண்ணும்போது அவருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி பெற அப்படின்னு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பாப்பப் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கார்டு கரெக்டாக ரெனியூவல் பண்ணாமல் இருந்திருந்தால் மட்டும்தான் இது வந்து நம்ம வந்து செக் பண்ண முடியும். ஸோ ரெனியூவலுக்கு வந்து கரெக்டாக இருக்குது, இன்னும் டேட் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் காமிக்கும். இந்த அப்ளிகேஷன் not yet reached ரெனியூவல்னு தான் காமிக்கும். ஸோ ரெனியூவலுக்கு வந்து டேட் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம இன்னொரு மெத்தட் இருக்குது. என்ன மெத்தடுன்னா, இங்கே கிளைமில் போய் நேச்சுரல் டெத்து அப்படிங்கிறத கிளைமுக்குள்ள போய் நீங்கள் கிளிக் பண்ணி அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மொபைல் நம்பரை போட்டு சென்ட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே காமிச்சிரும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து டீஆக்டிவேட்டட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் லேபர் ஆஃபீஸரை தான் கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கார்டு இப்படி தான் டீஆக்டிவேட்டாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து செக் பண்ண முடியும். ஸோ இதை ஆக்டிவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வரக்கூடிய பாப்அப் எரரை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அதாவது நலவாரிய கார்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு, இந்த மூணையும் எடுத்துட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் லேபர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுங்க. இந்த மாதிரி எனக்கு எரர் தான் வருது, ஸோ இதை டீஆக்டிவேட் ஆயிருச்சுன்னு வருது, இதை ஆக்டிவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கு சொல்யூஷன் வந்து சொல்லுவாங்க. ஸோ எதனால் டீஆக்டிவேட்டாக இருக்குதுங்கிற சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் இந்த அரசு சார்ந்த சலுகை மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய அரசு சார்ந்த சலுகைகளுக்கு விண்ணப்பிக்கிறதுனால இது வந்து உங்களுடைய கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சரி, இதை ஆக்டிவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா அவங்க அதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. மற்ற சலுகைகள் வாங்கக்கூடியது எல்லாமே வந்து நீங்கள் அதை டீஆக்டிவேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதை ஆக்டிவ் பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மெத்தடு என்ன அப்படிங்கிறத கேட்டு அதை டீஆக்டிவேட் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவ் பண்ணிக்கலாம். ஸோ டீஆக்டிவேட் ஆகிறதை எப்படி செக் பண்ணுறது, அதை வந்து ஆக்டிவ் பண்ணுறது எப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக இந்த எரரை எப்படி கரெக்ட் பண்ணுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பாப்பப் எரர் வந்துச்சு அப்படின்னா அதை ஷார்ட் அவுட் பண்ண என்ன சொல்யூஷன் தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி உங்களுடைய சொல்யூஷனை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே டிஸ்பிளே காமிக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு வரக்கூடிய அந்த எரரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக சென்ட் பண்ணுங்கள். அதை பற்றி சொல்யூஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அதன் மூலமாக நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக பயனளிக்கும். உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எரர் வந்துச்சுன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நலவாரியம் சார்ந்த தகவலை நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாடு நலவாரிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திங்கன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி நலவாரியம் சார்ந்த தகவலை நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நன்றி.